எல்லாருக்கும் வணக்கம். தேர்தல் நேரத்தில் எல்லார்கிட்டையும் ஒரு கேள்வி கேட்டால் கோபம் வரும். என்ன மாதிரி கேள்வினா, நீ யாருக்கு ஓட்டு போட போகிற அப்படின்னு கேட்டு பாருங்களேன். அந்த கட்சி சார்ந்தாலே ஏம்பா அதெல்லாம் அது ஜனநாயக உரிமை, அதை நாங்கள் யாருக்கு வேணால் ஓட்டு போடுவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி ஒரு கேள்வியை பொதுமக்கள் கிட்ட கேட்குறோம். அதே கேள்வி கேட்டால் அடிப்பாங்கன்னு தெரியும். வேற மாதிரி கேட்போம், அவங்க என்ன பதில் சொல்கிறாங்கன்னு பார்ப்போமா? நீங்கள் சொல்லுங்கள், எதை பார்த்து ஓட்டு போடுவீங்க?
கட்சி தலைவர், கொள்கை, இது ரெண்டையும் பார்த்தா நான் ஓட்டு போடுவேன்.
ஓகே சார், நன்றி. நீங்கள் சொல்லுங்கள், எதை அடிப்படையாக வச்சு ஓட்டு போடுவீங்க?
சார், நம்ம கட்சி, அதில் இருக்கக்கூடிய வேட்பாளர்கள், அவங்களுடைய தகுதி என்ன, இந்த நாட்டிற்காக அவங்க என்ன வளர்ச்சி எப்படி எல்லாம் பண்ண போறாங்க அப்படின்ற ஒரு ஒரு விஷயத்தை பார்த்து நான் கண்டிப்பாக அப்படி தான் சார் ஓட்டு போடுவேன்.
ம் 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 ஓகே, நல்ல விஷயம். வேற யாராச்சும் நீங்கள் சொல்லுங்கள்.
யார் பணம் கொடுக்குறாங்களோ அதை பார்த்தா ஓட்டு போடுவேன்.
நீங்கள் சொல்லுங்கள்.
இப்போ கட்சிங்க நிறைய கட்சி இருக்குது.
ம்
அந்த நிறைய கட்சியில ஒவ்வொரு வேட்பாளராக வருவாங்க.
ம்
அந்த நிறைய வேட்பாளர்ல எனக்கு யார் நல்லவங்க நல்லது பண்றாங்களோ அவங்களுக்கு தான் நான் ஓட்டு போடுவேன்னு.
ஓகே, உங்கள் கருத்து ஓகே. நீங்கள் சொல்லுங்கள்.
சார், நான் இவருக்கு ஓட்டு போட்டால் அஞ்சு வருஷத்துல மக்களுக்கு நல்லது பண்ணுவார் நினச்சி ஓட்டு போடுவேன் சார்.
நீங்கள் சொல்லுங்கள்.
எங்கள் குடும்பம் ஒரு கட்சிக்கு ஓட்டு போடும், அந்த கட்சிக்கு தான் நான் ஓட்டு போடுவேன்.
நீங்கள் சொல்லுங்கள்.
எங்கள் ஜாதிக்காருக்கு தான் நான் ஓட்டு போடுவேன்.
ஓகே, அது உங்கள் கருத்து, ரைட். எல்லாரும் அவங்கவுங்க கருத்து ஒரு தடவை சொல்லிட்டீங்க. இன்னொரு கருத்து வச்சா யாருன்னா சொல்கிறதுக்கு தயாராக இருந்தால் சொல்லலாம்.
ஐயா ஐயா நான் சொல்கிறேன், வேட்பாளருடைய பேக்ரவுண்ட் பார்த்து ஓட்டு போடுவேன்.
ஆ சொல்லுங்கள். இப்போ இவர் சொன்னது வந்து அருமையான விஷயம். பணபலம் இருக்கணும், ஏன்னா அப்போ தான் தொகுதிக்கே அவங்க மேம்படுத்த முடியுன்றது இவருடைய கருத்து. அதனால் அதுவும் சரியான காரணமாக நான் நினைக்கிறேன். ஓகே, வேறு ஏதாவது காரணங்கள் யாருன்னா சொல்கிறீங்களா?
சார் நான் சொல்கிறேன் சார்.
சொல்லுங்கள்.
சார், நம்ம நாட்டில் படித்த இளைஞர்கள் பல கோடி பேர் இருக்காங்க.
ஆமாம்,
வேலையில்லா திண்டாட்டத்தை யார் வந்து ஒழிப்பேன்னு சொல்கிறாங்களோ அவங்கள நான் கண்ணை மூடி ஓட்டு போடுவேன் சார்.
அருமையான கருத்து. எப்படின்னா இவர் சொல்கிறது வேட்பாளர் யாரை வேணா நிறுத்து, ஆனால் இந்த விஷயத்தை ப்ராமிஸ் பண்ணியிருக்கணும். வேலைவாய்ப்பு கிடைக்கும் எந்த கட்சி சொல்லுதோ அப்படி சொல்லுகின்ற கட்சியுடைய வேட்பாளர் நிறுத்தினால் நிச்சயமாக ஓட்டு போடுவேன்னு சொல்லியிருக்காரு. வேற யாராச்சும் ஏதாவது கருத்து சொல்றீங்களா?
நான் சொல்றேன் ஐயா, கொள்கைக்காக ஓட்டு போடுவேன் ஐயா.
சொல்லுங்க. Very good. கொள்கை, ஒரு கட்சியினுடைய கொள்கை என்ன வேணா இருக்கலாம். நிறைய கட்சிகள் இருக்கு, அவங்கவுங்க கொள்கை ஒருமித்த கருத்தும் இருக்கு. அதாவது எல்லோருக்கும் உணவு, எல்லோருக்கும் கல்வி, எல்லோருக்கும் மருத்துவம், இதெல்லாம் எல்லாரும் ஒத்து போற கருத்துக்கள். ஒரு சில கட்சிகள் மட்டும் கொள்கையில மாறுபடும். இந்த கருத்து இல்லாம, இந்த கொள்கை இல்லாம ஒரு சில கருத்து மாறுபடும். ஸோ அது மாதிரி இவருக்கு சில கருத்துக்கள் மனசுல இருக்கலாம். அந்த கருத்தை ஒத்த கொள்கை உள்ள கட்சியுடைய வேட்பாளருக்கு ஓட்டு போடுவேன்னு சொன்னாங்க. வேற யாராச்சும் ஏதாவது சொல்றீங்களா?
நான் சொல்கிறேன்யா, முதியோருக்கு யார் ரெண்டாயிரம் ரூபாய் தராங்களோ அவங்களுக்கு ஓட்டு போடுவேன்.
சொல்லுங்க. ஓ ஓ ஓ அது முதியோருக்கு ஒரு பணம் கொடுத்தா ஓட்டு போடுவேன் அப்படின்றாங்க. ஸோ இதை கூட சில கட்சிகள் நோட் பண்ணி கொடுப்பாங்க. ஏன்னா முதியோருடைய ஓட்டு வாங்கினா இப்படிலாம் இருக்கு போல இருக்குன்னு. Okay, right. இதை தவிர்த்து வேற ஏதாவது கருத்து?
மழை காலத்தில் மழை நீர் தேங்காமல் யார் செய்கிறாங்களோ அவங்களுக்கு நான் ஓட்டு போடுவேன்.
நல்ல கருத்து. இது வந்து நிறைய பேர் யோசிக்க வேண்டிய கருத்து. நிறைய ஏரியாவில் மழை தண்ணி தேங்கி நிற்கிது, அதில் அவதிப்படுறது உண்டு அந்த மழை காலத்தில் மட்டும். ஸோ அதை பிரதானமாக வைத்து அதை யார் சொல்லுகிறார்களோ யார் செயல்படுத்துகிறார்களோ அவர்களுக்கு வாக்களிப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை தவிர்த்து வேற ஏதாவது கருத்து யாருக்காவது இருக்கா?
ஐயா நான் சொல்கிறேன் ஐயா, இலவசமாக மருத்துவமனை கட்டி கொடுத்தா போதும்.
சொல்லுங்க. ஓட்டு போடுவீங்க அப்படின்னா இப்போ என்ன சொல்ல வர்றாருன்னா, இப்போ ஆரம்ப சுகாதார மையம் ஹாஸ்பிட்டல் ஒரு ஏரியாவுக்கும் ஒரு ஹாஸ்பிட்டலுக்கும் ஆரம்ப சுகாதார மையம் ஒவ்வொரு ஏரியாவுக்கும் இருக்கும். ஒருவேளை உங்கள் ஏரியாவுக்கு இல்லைன்னா அதற்காக குரல் கொடுக்கும் விதமாக இவர் சொல்கிறது கரெக்டாக இருக்கும். பட் இருந்தால் அது செய்ய வேண்டியதில்லை, இல்லைன்னா கண்டிப்பாக கொண்டு வரணும். அப்படி கொண்டு வந்தால் அது எங்களுக்கு பயனளிக்கும், அதனால் நாங்கள் வாக்களிப்போம்ன்ற ஒரு நல்ல கருத்தை முன்ன வச்சிருக்காரு. வேற யாராவது சொல்லுங்க.
நான் சொல்கிறேன் சார், பொம்பளை வேட்பாளர் நிற்க வச்சா நான் ஓட்டு போடுறேன் சார்.
ஓகே, அதாவது இவர் சொல்றது அந்த தொகுதி மகளிர் தொகுதியாக இருக்கும் பட்சத்தில் தான் நிறுத்துவாங்க. அப்போ மகளிர் தான் நிறுத்தி ஆகணும் ஒவ்வொருத்தரும் கேட்டிங்கன்னா அது சாத்தியக்கூறே இல்லை. பெண்களுக்கு இவ்வளோ ஒதுக்கீடு தான் கொடுக்கப்பட்டிருக்கு, அதுவும் எந்த இடத்துல நிற்கணும்னு சில வரமுறைகள் இருக்குது. இவர் தொகுதியில் இவர் கேட்டாரேன்றதுக்காக பெண் வேட்பாளர் நிறுத்த முடியாது. ஒருவேளை பெண் வேட்பாளர் நிறுத்தலைனாலும் இவர் ஜனநாயக கடமையான வாக்கை கண்டிப்பாக செலுத்த வேண்டும். இதை தவிர வேற ஏதாவது கருத்துக்கள் யாருக்காவது இருக்கா?
ஐயா நான் சொல்கிறேன், எங்கள் ஏரியாவில் நிறைய பேர் இந்த எலெக்ஷன் டயத்தில் வே ஓட்டு போட கூட போகிறது கிடையாது.
சொல்லுங்க. ம் ம்
நீ யாருக்கு வேணாலும் ஓட்டு போடு, ஆனால் கண்டிப்பாக ஓட்டு போடணும் அப்படிங்கிறத நான் வலியுறுத்துவேன்.
அருமையான விஷயம். வெறும் வேட்பாளரை தாண்டி இந்த சமூகத்துக்கு தேவையான ஒன்று நூறு சதவீதம் வாக்களிக்க வேண்டும் அப்படின்றது ஜனநாயக உரிமையும் கடமையும் சேர்ந்தது தான் வாக்களிப்பது. அதை நான் வலியுறுத்துவேன். நீ எந்த கேண்டிடேட்னா போடு, அது முக்கியம் இல்லை, ஆனால் ஓட்டுன்னு ஒன்று போடு அப்படின்ற விஷயத்த சொல்லுவேன்னு சொல்லியிருக்காரு. இது நல்ல கருத்து. வேற யாராச்சும்? ம் ம்
ஐயா, இப்போ நான் சார்ந்த தொகுதியில ஒரு உதாரணத்துக்கு எக்ஸ்ன்னு ஒரு வேட்பாளர் நிற்கிறாரு வச்சுங்களேன்.
சரி, ஓகே,
அவர் இதற்கு முன்பு எங்க நின்னாரு, அந்த நின்ன தொகுதியில அவர் சொன்ன வாக்குறுதிகள் எல்லாம் முழுமையா நிறைவேற்றப்பட்டிருக்கா அப்படின்னு செக் பண்ணிட்டு அவங்களும் நான் வாக்களிப்பேன்.
ஆ சூப்பர். ம் சூப்பர். அதாவது ஆல்ரெடி ஏதோ ஒரு இடத்துல நின்று ஜெயிச்சு வந்து இப்போ இவர் தொகுதியில் வந்து நின்னா அவர் ஆல்ரெடி சொன்னதெல்லாம் செஞ்சிருக்காரா ஒன்று பார்க்கறது. நெக்ஸ்ட் திங்க் என்னன்னா, ஒருவேளை உங்ககிட்ட ஒரு கிராஸ் கொஸ்டின் நான் கேட்குறேன்.
சொல்லுங்க ஐயா.
உங்களுக்கு புது கேண்டிடேட், புது வேட்பாளர் தான் உங்கள் தொகுதி நிறுத்துறாங்க. அவர் இது முன்னாடி என்ன பண்ணார்லாம் நீங்கள் செக் பண்ணவே முடியாது. அவருக்கு ஓட்டு போடும்போது எந்த அடிப்படையில் ஓட்டு போடுவீங்க?
ஐயா நல்ல கேள்வி. புது வேட்பாளராக இருந்தாலும் அவர் ஒரு கட்சியை சார்ந்தவராக இருப்பார்ல.
ம் ஓகே.
இப்போ பல கட்சிகள் இருக்கு.
ம்
அந்த கட்சி நிறுத்துதுன்னா எனக்கு பிடித்த கட்சி அந்த வேட்பாளர் இருந்தால் நிச்சயமா அவருக்கு நான் வாக்களிப்பேன்.
ம் Okay, very good. இவருடைய பார்வையில் ஆல்ரெடி எங்கன்னா ஜெயிச்சு எதனா பண்ணியிருக்காங்களான்னு செக் பண்ணுவேன். அது ஆல்ரெடி இருக்கிற கேண்டிடேட் பண்ணியிருக்கணும். இல்லை புது கேண்டிடேட்டாக இருந்தால் கட்சியின் அடிப்படையில் நான் வாக்களிப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஐயா நான் சொல்றேன் ஐயா, பணம் கொடுத்து ஓட்டு கேட்குற ஆளுக்கு நான் ஓட்டு போட மாட்டேன் ஐயா.
சொல்லுங்க. ஓ சூப்பர், அதுவும் நல்ல விஷயம்தான். பணத்திற்காக ஓட்டை வாங்க முடியும் என்ற தைரியத்தில் இன்று பல வேட்பாளர்கள் தைரியத்தில் போட்டிடுறாங்க. எப்படி நான் பணம் கொடுத்து ஓட்டு வாங்கிடுவேன், அப்படி பணம் கொடுத்தால் அந்த பணம் எனக்கு தேவையில்லை, அப்படி நீ கொடுப்பேன்னு சொல்லிட்டாவே உனக்கு ஓட்டு போட மாட்டேன் அப்படின்னா ஒரு பயம் வரும். ஐயோ பணம் கொடுக்க போய் தான் நமக்கு போடாமல் போயிட்டாங்களோ. இது ஒரு புதிய துவக்கமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதை தவிர்த்து வேற ஏதாவது சொல்லுங்க.
நான் சொல்கிறேன்னா,
சொல்லுங்க.
இப்போ எலெக்ஷன் அன்னைக்கு எல்லாரும் பிட் நோட்டீஸ் கொடுப்பாங்க.
ம்
அதில் வந்து அவங்களுடைய கொள்கைகளை எழுதியிருப்பாங்க.
ம்
இந்த கொள்கை எந்த கொள்கை நல்லா இருக்குதோ அவங்களுக்கு நான் ஓட்டு போடுவேன்.
ஓகே, இது வந்து தேர்தல் அறிக்கை. அவர் சொல்றது அதாவது தேர்தல் அப்போ சில விஷயங்கள் செய்கிறேன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை தான் கொள்கைன்னு சொல்லிட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு கொள்கை என்பது அது கட்சியுடையது. ஏரியாவை பொறுத்த வரைக்கும் இந்த ஏரியாவுக்கு இது பண்ணுவேன் அப்படின்றது கவுன்சிலர், ஒரு மாநிலத்துக்கே பண்ணுவேன் அப்படின்றது சிஎம் லெவலில் இருக்குது. அதனால இவர் சொன்னது தேர்தல் வாக்குறுதி. எல்லாருமே பிட் நோட்டீஸ் கொடுப்பாங்க, இதை பண்ணுவேன் அதை பண்ணுவேன். அது சரியாக இருக்கும் பட்சத்தில் அவர்களுக்கு நான் வாக்களிப்பேன். அதை தான் அப்படி சொன்னார். ஓகே, இனியா வேற ஏதாச்சும் யாராச்சும்? ம் ம்
ஐயா, அவர் சொல்றதுல தான் நான் வரேன். இப்போ பல கட்சிகள் வந்து தேர்தல் வாக்குறுதிகள் கொடுக்குறாங்க.
ஆமாம்
உதாரணத்துக்கு சும்மானா அள்ளி விடுவாங்க.
ஆமாம்
நான் இந்த இந்த இது முறை நான் வந்துட்டேன்னா மூன்று அடுக்கு பாலம் கட்டுவேன், நான் வந்துட்டா ஒரு பெரிய ஒரு கல்லூரி கட்டி தருவேன், இலவச மருத்துவமனை கட்டி தருவேன், தார் சாலைகள் அமைப்பேன் அப்படின்லாம் அள்ளி விடுவாங்க.
ம் ஆ ரைட்டு, சூப்பர். ம் ம் ம்
ஆனால் அந்த ஐந்து வருடத்துல அவங்களுக்கு தேவையான நிதி எங்க இருந்து பெற போறாங்க, எப்படி வரும், அது சாத்தியமா?
ம் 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 ம்
அங்க நான் சார்ந்த பகுதியில கல்லூரியோ பார்க்கோ மற்ற தண்ணீர் தொட்டியோ சாலை வசதியோ இதெல்லாம் அங்க தேவையா?
ம்
அடிப்படை வசதிகள் அங்க அதெல்லாம் இல்லையா, இருக்கா?
ம் ம் ஓகே.
அப்ப இருக்குன்னா தேவையில்லை. அப்போ வாக்குறுதியில நான் இதெல்லாம் செய்வேன் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம் ம்
அது அப்படிலாம் தேவையில்லையா? அது மாதிரி நிதர்சனமான உண்மை எது?
ம்
இந்த வாக்குறுதியை அந்த கட்சியோ சார்ந்த வேட்பாளர் நிச்சயமாக செய்து முடிப்பார்கள் அப்படின்னு ஆராய்ச்சி செஞ்சு ஆராய்ந்து நிச்சயமா அவங்களுக்கு நான் வாக்களிப்பேன்.
ம் சூப்பர். இதில் ஒரு நம்ம பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்குது. இவர் சொன்னது ஒரு விஷயம் நல்லா உத்து பார்த்தீங்கன்னா தெரியும். அள்ளி வீசுவார்கள்னு சொன்னார், அது உண்மை. ஆல்ரெடி அங்கே உடற்பயிற்சி கூடம் இருக்கும், இவங்களும் போட்டிருப்பாங்க உடற்பயிற்சி கூடம் கட்டி தருவோம். எதுக்கு இருக்கே, இருக்கிறத கட்ட வேண்டிய அவசியம் இல்லை. அப்போ அவர் சொல்கிற மாதிரி அள்ளி வீசுவதல்ல, அது அந்த இடத்திற்கு தேவையா, அத்தியாவசியம் இருக்கிறதா? அங்கே ஆல்ரெடி வந்து ஸ்கூலே இல்லை, பசங்க ஒரு அஞ்சு கிலோமீட்டர் போகிறோன்னா பள்ளி தேவை. ஆனால் பக்கத்தில் ஆல்ரெடி ஸ்கூல்னா நாங்கள் பள்ளி கட்டி கொடுப்போம், எதுக்கு ஸ்கூல் இன்னொன்று தேவையில்லையா? அப்போ தேவையை அறிந்து அதை நீங்கள் வாக்குறுதியாக கொடுக்கும் பட்சத்தில் அதுக்கு எவ்வளவு செலவாகும், அந்த நிதி கண்டிப்பாக அந்த ஏரியாவுக்கு ஒதுக்குவாங்களா, அதை ஒதுக்கி வாங்குற அளவுக்கு திறமை உள்ள வேட்பாளர் தானா, இப்படிலாம் சிந்திச்சு தான் நான் வாக்களிப்பேன்றார். நல்ல பாயிண்ட் இது. இதை தாண்டிய வேற ஏதாவது பாயிண்ட் இருக்கா?
ஐயா, அதை விட ஒரு முக்கியமான விஷயத்த நான் சொல்றேன்.
சொல்லுங்கய்யா.
என்னன்னா, அந்த வேட்பாளர் வந்து அந்த இடத்தை சேர்ந்தவராக இருக்கணும், அந்த தொகுதியை சேர்ந்தவராக இருக்கணும்.
ம் ம்
அவர் வேற எங்கேயோ இருந்து வந்து இங்கே உள்ளதை வந்து அவர் புரிஞ்சுக்க முடியாது.
ம்
இங்கே உள்ள வேட்பாளராக இருந்தால் அவருக்கு எந்த சந்து, எந்த பொந்து, எங்கே என்ன பிரச்சனை எல்லாம் அவருக்கு தெரியும்.
ம்
அப்போ அவராக இருந்தால் மாத்திரம்தான், அந்த தொகுதி வேட்பாளராக இருந்தால் மாத்திரம்தான் நான் ஓட்டு போடுவேன்.
வெரி குட், சூப்பர் பாயிண்ட்டுங்க இது. என்னன்னா, ஒரு கட்சி கூட்டணி வைக்கும்போது, ஒரு கட்சி கூட்டணி வைக்குது, சீட்டு இந்த தொகுதியில் தருதுன்றதுனால எங்கேயோ இருக்கிறவங்க நம்ம கட்சிக்காரர் ரொம்ப முக்கியமான கட்சிக்காரர், இவருக்கு சீட்டு கூட்டணுமே வந்து அங்கே நிறுத்தினா இதுதான் நடக்கும். ஏன்னா அவருக்கு அந்த தொகுதியை பற்றி தெரியாது. அப்போது கட்சி கூட்டணியாக இருந்தாலும் சரி, உங்கள் கட்சிக்காரரே அந்த ஏரியாவில் இருப்பார்ல, அவரை கூப்பிட்டு வச்சு கொடுத்தீங்கன்னா இது மாதிரி இருக்கக்கூடியவர்கள் அது என் தொகுதிக்கு உட்பட்ட வேட்பாளர் என்பதனால் நான் வாக்களிப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை தாண்டிய வேற ஏதாவது கருத்து இருக்கா?
அனுபவம் உள்ள வயதானவர்களுக்கு நான் ஓட்டு போடுவேன்.
சூப்பர். இவரே தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்ன சொல்லியிருக்காருன்னு தெரியும், லேடிஸ் நிறுத்தினா தான் ஓட்டு போடுவேன் அப்படின்னாரு. நம்ம சொன்னோம், இல்லைங்க ஜென்ஸ் கேண்டிடேட்டாக இருந்தா. இவர் சொல்கிறது என்ன, வயதானவங்களுக்கு அரசியல் அனுபவம் அதிகமாக இருக்கும், அவர்களுடைய பணிகள் அதாவது எப்படின்னா என்னென்ன தேவைன்றது உணர முடியும். ஏன்னா பல காலகட்டங்களை கடந்து வந்திருப்பா, வெயில் காலம் இருக்குது, மழை காலம், குளிர்காலம், இப்படி பல காலகட்டங்களை தாண்டி வந்தவர்களுக்கு மழை காலங்களும் எந்த பள்ளியில் தங்க வைக்கலாம், எந்த வீட்டில் யார் இருக்கா, யாருக்கு வேலை இல்லை, யார் வீட்டுக்கு எதை கொடுக்கணும், எதை கொடுக்கக்கூடாது, யார் எப்படின்றதெல்லாம் ஒரு அனுபவம் இருக்கும் இல்லையா, அதை பார்த்து ஓட்டு போடுவேன்னு சொல்லியிருக்காங்க. இதே மாதிரி வேறு ஏதாவது
இளைஞர்களாக இருக்கட்டும் இல்லை படித்த இளைஞர்களாக இருக்கட்டும், அவங்களுக்கு ஓட்டு போடுவேன்.
நல்ல விஷயம் நீங்கள் சொல்கிறது. ஆனால் வந்து அரசியல் சாசனத்தின்படி சொல்லப்போவது என்னென்னா, ஜனநாயகத்தில் யார் வேண்டுமானாலும் வேட்பாளர்கள் நிற்கலாம், படித்தவர்கள் மட்டும்தான் நிற்கணுன்ற அவசியம் இல்லை. ஏன்னா இது வந்து கல்வியை சார்ந்த விஷயம் அல்ல, மக்களை சார்ந்த விஷயம். மக்களை சார்ந்த விஷயம்னா மக்களுக்கு தேவை என்ன? கல்வியில் வந்து ஆக்சிஜன் இருக்கா, ஹைட்ரஜன் இருக்கா, A square into B square, அந்த அது கல்வி. அந்த கல்வி இங்கே அப்ளை பண்ண முடியாது. அன்றாட மக்களுடைய தேவை என்ன, அடிப்படை தேவை என்ன, அது தெரிஞ்சவங்க தான் ஆக்சுவலாக கேண்டிடேட்டாக நிறுத்தணும் அப்படின்றது தான் நம்முடைய சாசனம். பட் உங்கள் கோரிக்கை ஓகே, பட் ஆனால் அதில் இவ்வளோ சிக்கல் இருக்குது. வேறு ஏதாவது?
சார் நான் சொல்கிறேன், வேட்பாளர்களுக்குன்னு ஒரு தேர்வு வைக்கணும்.
ம்
இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே தேர்வு இருக்குது, உங்களுக்கே தெரியும்.
ம் ம்
ஆசிரியர்களுக்கெல்லாம் கூட தேர்வு வைக்கிறாங்க.
ம்
படித்து அவங்க வேலையில் ஜாயின் பண்ணதுக்கப்புறம் அவங்க தகுதியாக இருக்காங்களா இல்லையான்னு நம்ம டெஸ்ட் பண்ணுறோம்.
ம்
ஸோ இப்படி இருக்கும்போது மக்கள் பணி செய்ய வர்றவங்களுக்கு இந்த தொகுதியை பற்றி தெரியுதா, இல்லை இவங்க இதுக்கு முன்னாடி இதெல்லாம் எந்த வேலை செஞ்சுருக்காங்க இந்த தொகுதிக்காக, இது மாதிரிலாம் அறிஞ்சிட்டு வந்திருந்தா தானே அந்த ஒழுங்காக பணியாற்ற முடியும். அப்போ என்ன பண்ணணும், ஒரு இந்த அந்தந்த தொகுதிகளுக்குன்னு ஒரு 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 தேர்வு முறை ஒன்று உருவாக்கணும். அதை உருவாக்கி எல்லா வாக்காளர்களும் அதில் வந்து வேட்பாளர்களும் அதில் வந்து இது பண்ணணும். எவ்வளோ அவங்க மார்க் எடுக்கிறாங்க அப்படிங்கிறத ஒரு குறைந்தபட்ச தகுதியாக வச்சு இவங்க தான் நிற்கணும், இவங்க நிற்கக்கூடாதுங்கிறத முதல்ல முடிவு பண்ணணும். ஸோ அந்த மார்க்கையுமே வந்து வெளியே அதை தெரியப்படுத்தணும். இது வந்து என்னுடைய கருத்து சார்.
இல்லை, அருமையான கருத்து சொன்னது வந்து உண்மையிலே ஏற்கத்தக்க கருத்தாக நான் நினைக்கிறேன். பட் ஒட்டுமொத்த எல்லாரும் கருத்து இல்லை, என் கருத்து. ஏன்னா அவங்க சொல்கிறது என்னென்னா, அந்த தொகுதியை பற்றி உனக்கு என்ன தெரியும் முதல்ல, அந்த தொகுதியை பற்றி என்ன தெரிந்து வைத்திருக்கிறாய், பொதுமக்களுடைய மனோநிலை என்ன தெரிந்து வைத்துக் கொண்டிருக்கிறாய். இந்த ரெண்டு பாயிண்ட் நம்ம மூணாவதாக சொன்னார், நீங்கள் வாங்குகின்ற மதிப்பெண் அப்படின்னும் போது அப்போ அந்த தொகுதி பற்றி நிறைய தெரிஞ்சவங்க நிறைய மார்க் வாங்குவோம், அவங்களுக்கு தரலாமே அப்படின்றது. அப்போ என்னன்னா நம்மளும் இவர் இந்த தொகுதி பற்றி நல்லா தெரிஞ்சுதாயா வந்திருக்காரு, அதனால இவர் யாரா வேணா இருக்கட்டும், என்ன கொள்கை இருக்கட்டும், என்ன வேணா சொல்லிருக்கட்டும், இவருக்கு தொகுதியை பற்றி தெரியுது. இந்த ஒரு லைன் ரொம்ப முக்கியமான லைன். என் தொகுதியை பற்றி ரொம்ப தெளிவாக தெரியுது. கட்சி தலைவர் யார், அவங்க கொள்கை என்ன, அவங்க தேர்தல் அறிக்கை என்னன்றதை தாண்டி இவருக்கு இருக்கின்ற இந்த தொகுதியை பற்றி புரிந்திருக்கிறது. அந்த ஒத்த காரணத்துக்காக நான் ஓட்டு போடுவேன். அது எப்படி அதிக மதிப்பெண் பெற்று வந்திருக்காங்க. இப்போ ஏழு பேர் வந்திருக்காங்க, ஏழு பேருமே பாஸ் பண்ணி வந்திருக்காங்க. இந்த ஏழு பேருக்குமே அந்த தகுதி இருக்கு. அதுல யாருன்னு நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். அருமையான பாயிண்ட் சொன்னீங்க. வேற யாராச்சும்
ஐயா, இவர் சொல்றது நல்ல விஷயம்தான். அதோட சேர்த்து நான் ஒரு விஷயத்தை பதிவு பண்றேன்.
சொல்லுங்க.
வேட்பாளர்களுடைய ஜாதி என்ன என்பது பகிரங்கமாக அறிவிக்கவே கூடாதுயா. அவர் என்ன ஜாதியை சார்ந்தவர் அப்படின்ட்டு அறிவிக்காம எந்த வேட்பாளர் நிற்கிறாங்களோ அவங்களெல்லாம் மனதார நம்ம ஆதரவு தெரிவிக்கணும்யா.
ம் ம் வெரி குட். அருமையான விஷயம் வந்து இவங்க எல்லாருமே சொன்னதுல ஒரு ஆக்கப்பூர்வமான தேவையான கருத்தை நம்ம கேட்டிருப்போம். எல்லாமே வந்து சொன்னதில் அப்படிதான் அவங்கவுங்க மனசுல இருக்கிற கருத்து, இது மக்களுடைய கருத்தும் அப்படிதான் இருக்கும்ன்றது என்னுடைய நினைப்பு. ஆனால் ஒட்டு மொத்தமாக இப்போ பார்க்க போனால் நம்ம எப்படி வந்து ஓட்டு போட போகிறோம். இப்போ இவங்கெல்லாம் சொன்னது ஒரு பக்கம் இருக்கட்டும், இவ்வளவு நாள் நீங்கள் ஒரு மனோநிலையில் ஓட்டு போட்டிருப்பீங்க. இவங்க சொன்னப்புறம் ஒரு மனோநிலைக்கு வருவீங்க. ஆமாம், இது சொன்னாங்கல்ல, இது சொன்னாங்கல்ல, இது. இப்போ ஒரு ஒருமித்த கருத்தாக ஒன்று வரணும்னா முதல்ல ஜனநாயக கடமையை ஆற்றுங்கள். அது வந்து நம்முடைய உரிமை. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு அம்மா அப்பா பசங்க யார் இருந்தாலும் ஒரு வீடு கட்டுறதுலேயே ஆயிரத்தி எட்டு மாற்றங்கள் வரும். இது வேணாம் அது வேணும்ன்ட்டு. ஆனால் ஓட்டு போடுறது மட்டும்தான் உரிமை இந்த நாட்டில் உனக்கு மட்டும்தான் இருக்குது. நீ உள்ளே போய் யாருக்கு வேணாலும் ஓட்டு போடலாம், யார் சொல்கிறது நீ கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்படியாப்பட்ட அருமையான ஜனநாயக நாட்டில் இருக்கிற நமக்கு ஓட்டு போடுவது நம்முடைய கர கடமை மட்டுமல்ல, உரிமை. அது நல்லா புரிஞ்சுங்க. அதனால ஓட்டு போட போவாங்க ஃபஸ்ட்டு. இன்னொன்று இவர் கடைசியாக சொன்ன விஷயம்தான் இது மேலோங்கி இருக்கிற ஒரு விஷயம் என்னென்னா, ஜாதி மத இன மொழி வேறுபாடு பார்க்காதீங்க. இதை பார்த்தீங்கன்னா அதன் அடிப்படையில் பின்னாடி போனீங்கன்னா மறுபடியும் பிளவுகள் பல வரும். அப்போ ஜாதி மத இன மொழி பாகுபாடு இல்லாமல் ஒரு வேட்பாளரை தேர்ந்தெடுக்கும் பட்சத்தில் நல்ல வேட்பாளர் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. இன்னொன்று, நம்ம ஆதரிக்கிறதா யாரும் நினைக்க வேண்டாம். நம்ம வந்து செல்லாத ஓட்டு போடுறோம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க இல்லையா, செல்லாத ஓட்டு அப்படின்னுவாங்க, அது நோட்டான்னு சொல்லுவாங்க இல்லையா. அது வந்து எப்படி வந்துச்சு, அது ஏன் வந்துச்சு, அதில் ஓட்டு போட்டால் என்ன மாற்றம் கிடைக்கும் அல்லது போட்டால் என்ன ஆகும்ன்றதெல்லாம் கொஞ்சம் தெளிவாக தெரிஞ்சுங்க. நான் ஃபுல்லாக சொன்னால் தவறான கருத்தை நான் பரப்பிட்டேன்னுவாங்க. அதனால சொல்கிறேன், நோட்டா என்றால் என்ன, அந்த நோட்டாவில் ஓட்டு போட்டால் என்னவாக மாறும் அல்லது என்ன நடக்கும் அப்படின்னு நல்லா தெரிஞ்சுக்கிட்டு, நான் நோட்டாக்கு ஓட்டு போட சொல்லலை, நோட்டா என்றால் ஏன், அதற்கு ஏன் ஓட்டு போட வேண்டும் அல்லது ஏன் போடக்கூடாது, போடு இல்லை போடாத, ஏன் போடணும் ஏன் போடக்கூடாது, இப்படி பல விஷயங்களை ஆராய்ஞ்சி நல்ல வேட்பாளர்கள், சிறந்த வேட்பாளர்கள், நமக்கு சேவையாற்றக்கூடிய வேட்பாளர்கள், நம்மை புரிந்து கொண்ட வேட்பாளர்கள், இது அவர்களுடைய பொறுப்பு என்று நினைக்கும் வேட்பாளர்கள், பதவி என்ற நினைப்பு வரக்கூடாது, பொறுப்பு என்ற நினைக்கின்ற வேட்பாளர்கள், இப்படி அனலைஸ் பண்ணி ஓட்டு போட்டீங்கன்னா நல்ல கவுன்சிலர், நல்ல எம்எல்ஏ, நல்ல எம்பி அப்படி நம்ம செலக்ட் பண்ண முடியும். அப்படி நல்லவங்கெல்லாம் செலக்ட் பண்ணால் நல்ல சிஎம் கிடைப்பாங்க, நல்ல எம்பி செலக்ட் பண்ணிங்கன்னா நல்ல பிஎம் கிடைப்பாங்க. அதனால் தயவு செஞ்சு ஓட்டு போடுறதுக்கு முன்னாடி நிறைய விஷயங்களை ஒதுக்கி வைங்க. அதை விட நிறைய விஷயங்களை உள்ளே கொண்டு வாங்க. ஒதுக்கி வைக்க வேண்டியது என்னென்ன அப்படின்னா அதுக்கு தான் முதல்ல சொன்னேன், ஜாதி, மத, இன, மொழி, இந்த பாகுபாடு வேண்டாம் நமக்கு. அதை முதல்ல ஓரமாக வச்சுருங்க, இது வேண்டாம் முதல்ல. இதை வச்சுட்டு என்ன விஷயம்லாம் பார்க்கணுன்றதை மறுபடியும் மறுபடியும் சொல்கிற எல்லாரும் பேசுனதை மறுபடியும் ஒரு தடவை பாருங்கள். அதெல்லாம் அனலைஸ் பண்ணுங்கள். சொல்லப்பட்ட கருத்துக்கள் கரெக்டாக, அவர் சொன்ன கருத்து எனக்கு உடன்பாடு இல்லை, அவர் சொல்லப்பட்ட கருத்து எனக்கு உடன்பாடு இருக்குது அப்படின்னு அனலைஸ் பண்ணிவிட்டு நீங்கள் ஓட்டு போடுங்க. இன்னொன்று, வீட்டில் இருக்கிறவங்களுக்கு ஓட்டு போடுங்க அப்படின்றத ஃபோர்ஸ் பண்ணுங்கள், இவருக்கு போடுங்கன்னு ஃபோர்ஸ் பண்ணாதீங்க. ஆனால் எந்த வேட்பாளர் நல்லதுன்றதை எடுத்து சொல்லுங்கள், அது தப்பு இல்லை. நல்லவர்ப்பா, போடுறது போடுறது ஒன்று இஷ்டம், ஆனால் இவர் வந்தால் இதெல்லாம் நடக்கும் அப்படின்னு எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டியது நம்முடைய கடமை. ஏன் கடமை அப்படின்னா, நாளைக்கு அந்த தொகுதியிலிருந்து அவதிப்பட போகிறது நீங்கள் மட்டுமல்ல, உங்கள் குடும்பம் மட்டுமல்ல, அங்கே இருக்கும் அனைவருக்குமே அவதியாகவோ அல்லது சொர்க்க பூமியாகவோ மாறப்போகுது. அதனால் அதை பற்றி பலர்கிட்ட எடுத்து சொல்லுங்கள். இந்த வேட்பாளர் இதெல்லாம் நன்மை செய்வார், இந்த வேட்பாளர் தகுதியான வேட்பாளர் இல்லை அப்படின்னு கட்சிக்காரங்க தான் சொல்லணும் இல்லை, நம்ம கூட சொல்லலாம். சொன்னால் நல்ல ஒரு முடிவு கிடைக்கும் என்ற எதிர்பார்ப்போடு வருகின்ற தேர்தலில் உங்களுடைய பொன்னான வாக்குகளை நல்ல வேட்பாளருக்கு, நமக்கு பணியாற்றக்கூடிய வேட்பாளருக்கு வாக்களித்து வெற்றி பெற செய்யுங்கள் என்று வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்புள்ள அனைவரும். நன்றி, வணக்கம், thank you.